பிரபு முத்ரிகா மேலி முகமாஹி ஜலதி லாங்கி கயே அச்சரஜ நாஹி. பிரபு முத்ரிகா ராமருடைய முத்திரை மோதிரத்தை மேலி முகமாகி தன்னுடைய வாயில கவ்விட்டு பறந்து போனாராம். ஏன்னா ராமர் கையில் போட்டது, அது கைக்கு மேலே தான் வைத்திருக்க வேண்டும், கீழே வைக்கக்கூடாதுன்னு வால்மீகி தலை மேலே வைத்திருந்தார்னு சொன்னார். இவர் வாயிலன்னு சொல்கிறார். மொத்தத்தில் ராமருடைய மோதிரத்திற்கு கௌரவம் தந்தார் ஹனுமான். அதை வைத்து ஜலத்திலாங்கி கடல் தாண்டி பறந்தது அச்சரஜ நாகி, அதாவது ஆச்சரியமே இல்லை. ஏன்னா சூரியனுக்கே தாவினவருக்கு கடலை கடப்பது பெரிய விஷயமா என்ன? அதனால் அசாத்தியமான செயல்களை கண் சிமிட்டும் நேரத்தில் செய்பவரே ஹனுமாரே, நினக்கு ஜெய் ஜெய் ஹனுமான்.